ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் பரிமளா. பாலச்சந்திரன் தன் கைப்பெட்டியுடன் அலுவலகம் புறப்பட்டு கொண்டிருந்தார். என்றுமில்லாத அதிசயமாக அவர் அறை வாயிற்படியில் அவரை எதிர்பார்த்து அவர் மனைவி காத்திருந்தாள். இருபத்தி ரெண்டு வருஷங்களாக தம்பதியாக அதே பங்களாவில் இருந்தாலும் இருவரும் மனதளவில் நெருங்காமல் விலகியே இருந்தார்கள். பாலச்சந்திரனின் தாயார் பேரன் எங்கே பேத்தி எங்கே என தொணத்தொணப்பு தாங்காமல் அவர் சில முறை பரிமளாவை தீண்டியிருக்கிறார். இல்லை, அவள் தொட அனுமதித்திருந்தாள். கிழவியின் ஆசை பாதி நிறைவேறியது. பேரன் இல்லை, பேத்தி மட்டும். பெயர் லாவண்யா. பரிமளா பாலச்சந்திரனின் மாமன் மகள்தான். ஆனால் பாலச்சந்திரன் நாடியது இன்னொரு பெண்ணை. சொந்தம் விட்டு போகக்கூடாது, திரண்ட சொத்துக்கள் கைமாறிவிடக்கூடாது என்று பல காரணங்களை சொல்லி அவர்கள் இருவரையும் மன வாழ்க்கையில் பிணைத்து விட்டனர். பரிமளாவும் என்றும் பாலச்சந்திரனை தன் வாழ்க்கை துணையாக நினைத்து பார்த்ததில்லை. கல்லூரியில் சேர்ந்தவுடன் அங்கிருந்த ஒரு இளம் விரிவுரையாளர்பால் அவள் மனம் சென்றது. அரசல் புரசலாக இதை கேள்விப்பட்டுதான் அவள் வீட்டில் இந்த கல்யாணத்தை அவசர அவசரமாக முடித்து வைத்திருந்தார்கள். இந்த விரிசல் ஊருக்கு தெரியாது, வீட்டு வேலைக்காரர்களுக்கும் தெரியாமல் பார்த்து கொண்டார்கள். பிரபலமான பத்திரிகை இவர்களை அலட்சிய தம்பதிகளாக அட்டைப்படத்தில் போட்டு காட்டியது. நடிப்பில் பெரிய நட்சத்திரங்களையே தோற்கடிக்கும் விதத்தில் போஸ் கொடுத்து தங்கள் அந்யோன்யத்தை நடித்து காட்டினர். ஒரு வருஷம் மேட் ஃபார் ஈச் அதர் போட்டியிலும் லயன்ஸ் கிளப் இவர்களை தேர்ந்தெடுத்து கௌரவித்தது. லாவண்யா தன் வயிற்றில் உண்டானவுடன் தனி படுக்கை அறைக்கு மாறியவள் பரிமளா. இன்னும் அப்படியே தான். பரிமளா தன் கவனத்தை குழந்தையை வளர்ப்பதில் செலவிட்டாள். பாலச்சந்திரனுடன் கழித்த ஒரு சில நாட்களிலேயே அவளுக்கு வேறு ஆசைகள் எல்லாம் விட்டு போயிற்று. லாவண்யா அம்மாவுடன் ஒட்டி கொண்டாள். எப்போதாவது டாடி கூப்பிட்டு பரிசு கொடுக்கும்போது வாங்கி கொண்டு thank you சொல்வதுடன் சரி. இப்போது இத்தனை நாட்களுக்கு பிறகு தன் கணவனை பார்த்து பேச வேண்டிய அவசியம் ஏற்பட்டு விட்டது லாவண்யாவினால். லாவண்யா இப்போது மெடிக்கல் காலேஜில் படித்துக் கொண்டு இருந்தாள். புத்திசாலி பெண். தந்தைக்கும் தாய்க்கும் நடக்கும் பனிப்போர் அவளுக்கு புரிய வந்தது. மெல்ல மெல்ல தாயின் முந்தானையிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டாள். வெளியில் பல தோழிகள். தன் வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற தீர்மானம் வந்தது. சுனில் சௌத்ரி வங்களா வங்காள வாலிபன். அவளுக்கு காலேஜில் இரண்டு வருஷம் சீனியர். நட்பு பிரேமையாக மாறியது. ஒரு நாள் பரிமளாவிற்கு அவனை அறிமுகப்படுத்தினாள். அவன் பார்வையிலிருந்தே பரிமளா புரிந்து கொண்டாள். லாவண்யாவிற்கு கொஞ்சமும் பொருத்தமில்லை. அவள் நல்ல சிவப்பு, இவன் அட்டக்கரி. அவள் வெடவெடவென்று மெலிந்த உடல்வாகு, இவன் குட்டையாக இல்லாவிட்டாலும் கட்டையாக இருந்தான். இத்தனை நாள் இலைமறைவு காய்மறைவாக இருந்த விஷயம் முதல் நாள் வெட்ட வெளிச்சமாகி இருந்தது. தன் தாயிடம்தான் சுனிலை மணந்து கொள்ளப் போவதாகவும் டாடியிடம் சொல்லும்படி தன் தாயிடம் கெஞ்சவில்லை. உத்தரவு பிறப்பிப்பது போல் அறிவித்து விட்டு போனாள். பரிமளா அதிர்ந்து போனாள். தனிப்பட்ட முறையில் அவளால் என்ன முடிவு எடுக்க முடியும்? லாவண்யாவிற்கு தந்தை என்று ஒருவர் அந்த வீட்டில் இருக்கிறாரே. முக்கியமான விஷயம், கொஞ்சம் உட்காரலாமா என கேட்டாள் பரிமளா. நிச்சயமாக அவர் வெடிக்கப் போகிறார் என எதிர்பார்த்த பரிமளா ஏமாந்தாள். ஓ ஷியர் என உட்கார்ந்தார் பாலச்சந்திரன். பரிமளா எல்லா விவரங்களையும் அவரிடம் சொன்னாள்.
நீ என்ன நினைக்கிறாய் பரிமளா என கேட்டார் பாலச்சந்திரன். பரிமளா சிலிர்த்தாள். பல ஆண்டுகளுக்கு பிறகு அவர் அவள் பெயரை சொல்லி அழைக்கிறார். இத்தனை நாட்கள் ஒருவரை ஒருவர் தொண்டை செருமித்தான் கவனத்தை ஈர்த்து வந்தனர். எனக்கு ஒரே குழப்பமாயிருக்கு என்றாள் பரிமளா. நான் தெளிவா இருக்கிறேன் பரிமளா. நமக்கு உருவ பொருத்தம் இருந்தது, அந்தஸ்தில் சமம், படிப்பில் கூட பழுதில்லை. கல்யாணத்திற்கு இந்த பொருத்தங்கள் மட்டும் போதும் என பார்த்துதான் நாம் இணைந்தோம். எப்படி வாழ்கிறோம் என உனக்கு தெரியும். இதேபோல் இந்த பொருத்தங்களை மட்டும் பார்த்தால் நாம் லாவண்யாவை கண்டிக்க வேண்டியதுதான், சுனிலை மறக்க சொல்ல வேண்டியதுதான், உன் அண்ணன் மகனுக்கோ என் தங்கை மகனுக்கோ அவளை கட்டி கொடுக்க வேண்டியதுதான். நம்மிடம் இல்லாத ஒரு பொருத்தம், ஒரே பொருத்தம், மனப்பொருத்தம் அவர்கள் பக்கம் இருக்கு. இதை பற்றி நீ என்னிடம் ஒரு நாள் பேசுவாய் என்று எனக்கு தெரியும். சுனில் லாவண்யா விஷயம் என் காதுக்கு வந்தது. சுனிலை பற்றி விசாரித்தேன். நல்ல குடும்பத்து பையன். அவன் அப்பா அம்மா ரெண்டு பேருமே உண்மையான மனமொத்த தம்பதிகள். நமக்கு கிடைக்காத ஒரு இனிய இல்லறத்தை ஏன் நம் மகளுக்கு நாம் அமைத்து தரக்கூடாது? இப்படி நீங்கள் நினைப்பீர்கள் என நான் எதிர்பார்க்கவில்லை. பரிமளா, வயது நாற்பத்தைந்து தாண்டிவிட்டது. மூப்பின் அடையாளங்கள் அங்கங்கே தோன்ற ஆரம்பித்து விட்டன. கிடைக்காததை நினைத்து விலகி இருப்பதை விட கிடைத்ததை கொண்டு திருப்தியடையாமல் போனோமே என்ற விவேகம் ரொம்ப தாமதமாக எனக்கு வந்திருக்கிறது. இருந்தாலும் உன் மனநிலை தெரியாமல் நான் நெருங்க விரும்பவில்லை. பரிமளா நெகிழ்ந்து போனாள். பாலச்சந்திரனிடம் என்ன குறை இருந்தது? பார்க்க போனால் அந்த கல்லூரி விரிவுரையாளரை விட எல்லா விதத்திலும் உயர்ந்தவர்தான். எப்போதோ படித்தது ஞாபகம் வந்தது. இருவர் ஓரடி நெருங்கினால் இடைவெளி இரண்டடி குறைகிறது, ஓரடி நகர்ந்தால் இரண்டடி கூடுகிறது. பரிமளாவின் கண்களில் நீர் துளித்தது. கவலைப்படாத, நான் லாவண்யாவிடம் பேசுகிறேன் என புறப்பட்டு போனார் பாலச்சந்திரன். ஊரே வியக்கும்படி லாவண்யா சுனில் திருமணம் நடந்தது. பாலச்சந்திரனும் பரிமளாவும் ஓடியாடி உபசரித்தனர். ஒருவரை ஒருவர் பரிகரித்தார்கள், சீண்டினார்கள். பார்த்தவர்களில் ஒருவர் சொன்னார், பரிமளா பாலச்சந்திரனை பாருங்க, இன்றைக்கு கல்யாணம் போல் எத்தனை உற்சாகமானவர்கள். அவர்களுக்கு தெரிய நியாயமில்லை, மனதளவில் அவர்களுக்கும் இன்றுதான் திருமணம் முடிந்திருந்தது என்று.